சார், பேங்க்கில் கூப்பிட்ற பேங்க் மேனேஜர் ராம்குமார் பேசுகிறேன்.
எந்த பேங்க்கு?
சார், எந்த பேங்க்கில் ரெகுலர் யூஸ் பண்ணுங்க சார்?
புரியலங்க.
உங்களுக்கு எந்த பேங்க்கில் ரெகுலர் யூஸ் பண்ணுங்க?
எஸ்பிஐல.
ஆமாங்க சார், உங்களுக்கு ஏடிஎம் கார்டை ரெனியூவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம்.
ஓகே.
ஆமாம், 2019க்கு மறுபடியும் திருப்பி ரெனியூவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம்.
ஓகேங்க.
ஆமாம், ஏடிஎம் கார்டு கொஞ்சம் கையில் எடுங்க சார்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் எஸ்பிஐ தானா?
ஆமாம் ஆமாம்
ஓகே, எந்த பிரான்ச்லேருந்து கால் பண்ணுறீங்க?
சார், சென்னை டி நகர்ல மெட்ராஸ்ல கூப்பிடல சார். ஏடிஎம் ஹெல்ப்லைன் ஏடிஎம் ஆஃபீஸ்லேயே கால் பண்ணுங்க.
ஆஹா, சரி, ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வரேன்.
ஆமாம்,
ஹலோ
சொல்லுங்க
சார், எது சார் வேணும்? பின்னாடி இருக்கிற நம்பர் வேணுங்களா இல்லை முன்னாடி இருக்கிற நம்பர் வேணுங்களா?
சார். உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கையில் எடுத்தீங்களா?
எடுத்துட்டேங்க.
ஆமாம், ஏடிஎம் கார்டுல மேலே ரெனியூவல் நம்பர் சொல்லுங்க. அப்புறம் பேங்க்கில் உங்களுக்கு ரெனியூவல் மெசேஜ் விட்றேன், ரெனியூவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம்.
சரி, ஓகே.
ஆமாம், சொல்லுங்க.
நம்பர் சொல்லணுங்களா?
ஆமாம்,
51
51
96
96
72
72
04
04.
77 90
ஆமாம் ஆமாம்
57
ஆமாம்.
53.
இன்னும் கீழே பாருங்க, டேட் எவ்வளோ இருக்கு சார்? மாசம் வருஷம் டேட் எவ்வளோ இருக்கு
புரியலீங்களா சார் நீங்கள் சொல்கிறது?
சார்? 16 நம்பர் கொஞ்சம் கீழே பாருங்க, மாசம் வருஷம் டேட் எவ்வளோ இருக்கு, தேதி எவ்வளோ இருக்கு செக் பாருங்க.
ஓ, வேலிடு த்ரூன்னு இருக்கு, அதுங்களா?
ஆமாம், 0 மாசம் 0% மாசம் எவ்வளோ இருக்கு?
எவ்வளோவா? ஒரு 4 டிஜிட் நம்பர் இருக்குங்க.
இல்லைங்க சார், டேட் எவ்வளோ இருக்கு, டேட் எவ்வளோ இருக்கு செக் பாருங்க. 16 நம்பர்
டேட்டு வந்து ஒரு 11 மாதம் இருக்கு.
0 போட்டு எவ்வளோ இருக்கு சார்?
0ல இல்லை, 11 இருக்கு.
ஆமாம், 11.
32ன்னு இருக்கு.
ஆமாம், அது ஏடிஎம் கடை பின்னாடி பார்க்கணும் சார். கருப்பப்பட்டி கீழே ஒயிட் ஸ்டிக்கர்ல 4 நம்பர் தனியாக இருக்கு, 3 நம்பர் தனியாக இருக்கு. கடைசியாக 3 நம்பர் சொல்லுங்க.
4 நம்பர் தனியாக இல்லைங்களே, வெறும் 3 நம்பர் தான் இருக்கு.
ஆ, சொல்லுங்க.
489.
ஆமாம், இது தப்பாக இருக்கு சார்.
தப்பா இருக்குங்களா?
ஆமாம்
நீங்க எந்த பேங்க்ல இருந்து கால் பண்றீங்க?
சார், எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க்கில் கால் பண்ணுங்க.
சரி, இப்போ நான் கார்டு சொன்னல, என் பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
லைனில் இருங்க,
ஆ இருக்குங்க, பண்ணுங்க. Hello sir,
லைனில் இருங்க,
sir, hello.
லைனில் இருங்க.
ஓகே ஓகேங்க, ஓகே. என்னங்க மிரட்டுறீங்க? ஹலோ சார், அருண் பேர் இருக்குது, அது சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆக போகுது?
சொல்லுங்க.
சார், என் ஃப்ரெண்டு கூட ரெனியூவல் செக் பண்ணலாமா சார்? ரெனியூவல் பண்ணலாமா? எஸ்பிஐ தான், வந்து எஸ்பிஐ தான்
ஃபுல்லாக நம்பர் தப்பா தப்பா சொல்லிட்டியா?
சார். கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க. சொல்லிட்டியான்னு சொல்றது வேற, சொல்றீங்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்றது வேற சார்.
ஆமாங்க சார், ஃபுல்லாக நம்பர் தப்பாக இருக்கு.
ம், சொல்லிட்டியான்னு கேக்குறீங்க, நீங்க தமிழ் தானே?
ஆமாம்
அப்ப ஏன் சொல்லிட்டியான்னு கேக்குறீங்க?
ஒரு பேங்க்ல இப்படிதான் பேசுவீங்களா?
ஆமாங்க சார்.
பேங்க்ல இப்படிதான் பேசுவீங்களா?
ஆமாம்.
வெரி குட்ங்க. சரி சொல்லுங்க, என்ன
மறுபடியும் சொல்லுங்க. மறுபடியும் சொல்லுங்க. வேறு கார்டில் மறுபடியும் வேறு கார்டில் மறுபடியும் சொல்லுங்க.
புரியலங்க?
உங்களுக்கு வேறு கார்டு இருக்கு இல்லையா?
இல்ல என் ஃப்ரெண்டு இருக்கு.
ரெண்டே கார்டில் மேலே நம்பர் சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க புரியல. ரெண்டு கார்டு இருக்குது, அதுக்கு மேல என்ன இருக்குது?
ஆமாம், ரெண்டே கார்டு எந்த எந்த பேங்க்கில் இருக்கு?
ஒன்னு வந்து HDFC, ஒன்னு வந்து அவங்ககிட்ட சிட்டி யூனியன் பேங்க் இருக்கு. நீங்க எந்த பிரான்ச்
ஆமாம், சிட்டி யூனியன் பேங்க்கில் ATM card எடுங்க.
சார்? நீங்க எந்த பேங்க்? SBI city யூனியனா?
City union.
City யூனியன் கார்டு
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்.
SBIல இருந்து சிட்டி யூனியன் பேசுறாங்க பாத்தியா? ஆக்சுவலா லிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்குள்ள.
சிட்டி யூனியன் பேங்க்கில் ATM card கொஞ்சம் கையில் எடுங்க.
எடுத்துட்டேன்.
மேலே நம்பர் சொல்லுங்க.
மேலே கொஞ்சம் தோசை ஊத்துங்க, இட்லி ஊத்துங்க. சார் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ,
என்ன சார் வேணும் உங்களுக்கு இதுல?
அதில் இன்வால்வ் பண்ணோம் சார், வெரிஃபை பண்ணோம். லைனில் இருங்க, பேங்க்கில் செல்ல மெசேஜ் சொல்கிறேன், லைனில் இருங்க.
சரி லைன்ல இருக்கேன், சொல்லுங்க
ஆ சொல்லுங்க, மேலே நம்பர் சொல்லுங்க.
சார். நீங்க தானே லைன்ல இருக்க சொன்னீங்க இப்போ.
ஆமாம், மேலே நம்பர் சொல்லுங்க, அப்புறம் பேங்க்கில் உங்களுக்கு செல்ல மெசேஜ் விட்றேன்.
என்ன சார் சொல்றீங்க மறுபடியும்? தமிழ்ல ஒழுங்கா டீசெண்டா சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க
ஆமாங்க சார். சிட்டி யூனியன் பேங்க்கில் ATM card கொஞ்சம் கையில் எடுங்க. ATM கார்டில் மேலே ரினியூவல் நம்பர் சொல்லுங்க, அப்புறம் பேங்க்கில் உங்களுக்கு செல்ல மெசேஜ்.
சார். இப்ப சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து கிரெடிட் கார்டு தான் சார் இருக்குது அவங்க.
ATM card கையில் எடுங்க. ATM கார்டில் மேலே ரினியூவல் number சொல்லுங்க.
sir ATM card இருக்குது சார். நான் சொல்றது முதல்ல காதுல வாங்குங்க.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அவங்க வந்து கிரெடிட் கார்டு தான் இருக்குது.
ஆமாம் சொல்லுங்க.
கிரெடிட் கார்டு கூட உங்களுக்கு தேவைப்படுதாங்களா
ஆமாம்
சார்? டெபிட் கார்டு தானே ரெனியூவல் பண்றீங்க, இல்ல கிரெடிட் கார்டு கூட ரெனியூவல் பண்றீங்களா?
சார், எல்லா கார்டு ரினியூவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம்.
அப்போ விசிட்டிங் கார்டு கூட ரெனியூவல் பண்ணுவாங்க. சரி சொல்லுங்க, கிரெடிட் கார்டு நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிங்க.
ஆ சொல்லுங்க.
மச்சான் கிரெடிட் கார்டு நம்பர்லாம் கொடுத்தா பிரச்சனை ஆயிடும்டா. ஐயோ சார், நீங்க அப்போ இதே எடுத்துங்க, SBI தான் எடுத்துங்க. ஒன்று HDFC இருக்கு, HDFC எடுத்துங்க.
ஆ சொல்லுங்க.
இப்போ நீங்க வந்து HDFC தானே இப்போ?
ஆ சொல்லுங்க.
சார் ஏன் சார் கத்துறீங்க? ஹலோ,
ஆ சொல்லுங்க சார்.
எது கத்துறீங்க இப்போ?
என்ன கார்டு பண்ணீங்க சார்?
ஏன் கத்துறீங்க? சொல்லுங்க அப்படின்றீங்களா? சொல்லுங்க சார்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆ சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க HDFC தானே?
ஆமாம் சொல்லுங்க.
ஆ சூப்பருங்க, HDFC card இருக்கா சார்? இது வந்து புதுசா வந்த கார்டு தான் சார். இது எதுக்கு சார் ரினியூவல் பண்ணணும் HDFC?
ஆமாம், புதுசாக ATM card கொஞ்சம் கையில் எடுங்க.
கொஞ்சோண்டு எடுத்துட்டேங்க, கொஞ்சோண்டு சொல்லுங்க என்ன பண்ணோம்?
ஆ மேலே நம்பர் சொல்லுங்க.
மேலே நம்பர் 59 40
59 40
88 11
88. ஆமாம்
06 06 3 4 77
ஆமாம் ஆமாம். 3 4 77.
platinum Visa.
ஃபுல்லாக நம்பர் தப்பா தப்பா சொல்லிட்டு ஃபோன் வாங்க. கேடா.
டேய் வாத்தா அம்மா தேவடியா விடா. டேய் புறம்போக்க பேசுறா.
மர
டேய் டேய் வாத்தா, நீ SBI HDFC Canara bank அம்மா இல்ல. டேய் சிட்டி யூனியன் பேங்க் சொன்ன பாருடா. டேய் டேய் wow, what a love you man, you love super super. உங்க நேம் என்ன? உங்க நேம் தெரிஞ்சுக்கலாமா கொஞ்சம்? ஹலோ மிஸ்டர் மாத், உன்ன மாதிரி ஒரு தேவடியா இருக்க மாட்டாரு. டேய் நானே ஒர்க் பண்றது பேங்க்ல தான்டா பாடுஸ்.
உங்களுக்கு அப்பா பேசுறேன், அம்மா பேசுறேன், உங்களுக்கு அப்பா.
டேய் உங்களுக்கே அப்பா உங்களுக்கே அம்மா அமரா பேச்ச உமா.
உங்களுக்கு அப்பா பேசுறேன், உங்களுக்கு அப்பா பேசுறேன், உங்களுக்கு அப்பா பேசுறேன்.
டேய் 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 ஆக்சுவலி எஸ்பிஐ எப்படிங்க ஒரு பேங்க்ல வந்து ஒரு எஸ்பிஐ தென் சிட்டி யூனியன்.
அப்போ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.